ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். அன்பு குழந்தையே, ஒரு அவசரமான செய்தியை உன்னோடு சேர்க்க வந்துள்ளேன். இப்போதே இதை முழுவதுமாக கேட்டுவிடு. குழந்தையே, என்று உன்னை ஏமாற்றிவிட்டேன் என்று புலம்புகிறாய். உன்னை நான் ஏமாற்றவில்லை. நீ வாழ்க்கையில் ஒரு போலியான கண்ணோட்டத்தை நிஜமென்று நினைத்து வாழ்க்கையை அப்படி எடுத்துக்கொள்ளும் போக்கில் நீ இருந்தாய். அதனால்தான் உன்னை அந்த போலியான பக்கத்திலிருந்து காப்பாற்ற நினைத்தேன். முடிந்தவரை அந்த போலியான எண்ணங்களை நீ தவிர்த்தாய். நான் அதை உன்னிடமிருந்து தவிர்த்தறிய சில விஷயங்களை செய்தேன். ஒரு நிமிடம் நீ உணர்ந்தாயல்லவா? இந்த போலியான கனவுகளை நினைத்ததால் நமக்கு நேரம் நட்டமாயிற்றே என்று உணர்ந்தாய், சரிதானே? குழந்தையே, இனிமேல் அப்படிப்பட்ட எண்ணங்கள் உனக்கு வருவதற்கு முன்னால் அதை சுதாகரித்து அந்த பொய்யான தோற்றத்தில் அலாதியாய் மூழ்க மாட்டாய். கனவுகள் போலியானவை அல்ல. அந்த கனவுகளை நிஜத்தில் உணர்வதாக நினைத்து கனவுகளில் நீ வாழ்கின்ற விஷயம்தான் போலி. அது உன் உழைப்பில் மனம் ஒன்றாதபடி உன் சிந்தனையை திசை திருப்பும். கனவுகள், லட்சியங்கள் ஒருபோதும் போலியான தோற்றமல்ல. அதுதான் உனக்கான தகுதியை எந்த அளவில் இருக்கிறது என்பதை உனக்கே அளவிட்டு சொல்லும் பந்தய கோடு. அந்த பந்தயத்தில் நீ உழைக்கின்ற உழைப்பு நிஜமாக இருக்க வேண்டும். கனவுகளில் உழைப்பால் கிடைக்கும் சந்தோஷத்தை தான் நீ கொண்டாடி உணர முடியுமே தவிர, அந்த உழைப்பிற்கு நீ எடுக்கும் முயற்சிகளும் மாற்றங்களும் அதை நீ ஏற்றுக்கொள்ளும் போது வரும் கஷ்டத்தையும் நீ சந்தித்து நேர்மையாக கடும் உழைப்பை நீ வெளிப்படுத்தினால்தான் அந்த உழைப்பில் நிஜமான வெற்றி பெற்றதற்கு அர்த்தம். அதை அந்த போலியான கனவின் எண்ணங்கள் யதார்த்தத்தை உணராமல் கனவில் நீ ரசிக்கும் வெற்றியானது பகட்டில் உள்ளது போல் இனிக்கும். அவற்றிலே நீ மூழ்கினால் உன் நிஜ வாழ்க்கையின் யதார்த்தம் கசக்கும். குழந்தையே, உன்னை எப்போதும் வெற்றி பெற செய்வதை விட அதற்கான உழைப்பு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவேன். நிச்சயம் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான உழைக்கும் எண்ணத்தையும் நேர்மையையும் கடின உழைப்பையும் உனக்குள் உணர வைத்து வெற்றி என்னும் கிரீடத்தை உனக்கு நான் சூட்டுவேன். குழந்தையே, நான் உனக்கு உறுதியளித்த செய்தியை நீ தாராளமாக செய்யலாம். நான் உனக்கு துணையிருந்து வெற்றிகரமாக மாற்றித் தருவேன். நானே அதற்கான உதவியையும் செய்வேன். நான் உனக்கு கொடுத்ததை சந்தோஷமாக பெற்றுக்கொள். கலங்காதே கண்மணியே, உன் ஒவ்வொரு ஆபத்திலும் உன் அருகே நான் இருந்து உன்னை காப்பேன். எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக இரு.
என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணையாக இருக்கும். சாய்பாபாவின் கருணையோடு இன்றைய நாள் ஒரு அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சாய்ராம். நன்றி.